இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழிலே முதல் இரண்டு பிரிவுகளை நாம் தியானித்திருந்தோம். இன்றைக்கு மூன்றாவது பிரிவிலே நாம் நான்காவதாக வசனம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றை நாம் தியானிக்கின்ற போது தீயவர்களின் குணம் என்ற வார்த்தையிலே நாம் தியானிக்க முடியும். இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றை நாம் வாசிக்கின்ற பொழுது, துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் என்பதை நாம் வாசிக்க முடியும். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுல் தாவீதை காய்பகரமாய் பார்த்தான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆங்கிலத்திலே Saul eyed David from that day on என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று ஜனங்கள் தாவீதை புகழ்ந்து பாடின மாத்திரத்திலே சவுலுக்கு எரிச்சல் உண்டாயிற்று. அப்படி இருந்தும் அவன் சில வேளைகளிலே ஆவியினாலே டிஸ்டர்பன்ஸ் ஆன போது இந்த தாவீது சுரமண்டலத்தை எடுத்து வாசிக்கிற வழக்கம் உண்டு. அப்படி ஒரு விசை இவன் சுரமண்டலத்தை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்த பொழுது சவுல் ஈட்டியை ஓங்கி தாவீதின் மீது எறிந்தான். அது விலகிச் சென்றது என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே துன்மார்க்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான். ஆனால் கர்த்தரோ அவனை இவன் கையில் விடுவதில்லை. கர்த்தர் நீதிமானை காத்துக் கொள்ளுகிறார். நீதிமானை கர்த்தர் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே தெளிவாய் வாசிக்கிறோம். இந்த மூன்றாவது பகுதியிலே ஐந்தாவதாக சங்கீதம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறை நாம் தியானிக்கின்ற பொழுது நம்பிக்கைக்கான அறிவுரை என்றை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தருக்கு காத்திருப்போர் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அவர்கள் அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் அவர்களை பூமியிலே உயர்ந்திருக்க பண்ணுகிறார். துன்மார்க்கன் அறுப்புண்டு போவான். நான் துன்மார்க்கனின் வாழ்வை காண்கையில் செழிப்பான மரத்தை போல் அவருடைய வாழ்க்கை காணப்பட்டது.
ஆனாலும் அவன் ஒளிந்தான் என்பதை நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் வாசிக்கிறோம். அவன் இருந்த இடமும் தெரியாமற் போயிற்று, அவனை தேடினேன், அவன் காணப்படாமற் போயிட்டான் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த மூன்றாவது பகுதியிலே ஆறாவதாக சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழில் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது சாட்சியம் பெறுவதற்கு அழைப்பு என்று நாம் இந்த இரண்டு வசனங்களை எடுத்துக்கொள்ள முடியும். நீயோ உத்தமன் உத்தமனையும் செம்மையானவனையும் பார்த்திரு என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர்களை நீ பின்பற்று, அந்த மனிதனின் முடிவு மிகுந்த சமாதானம். ஏனென்றால் கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. எனவே நீ உலக வாழ்க்கையிலே செம்மையானவனை, நீதிமானை பார்த்திரு, அவனை பின்பற்று என்பதாக நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். கடைசியாக சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றாவது பிரிவிலே ஏழாவதாக முப்பத்தொன்பது மற்றும் நாற்பது வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒருவரே விடுவிக்கிறவர் என்பதை இந்த பகுதி நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. ஏனென்றால் இக்கட்டு காலத்தில் கர்த்தர் நீதிமானை விடுவித்து அவனை காப்பாற்றுகிறார். ஒருவேளை நாம் தானியேலின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது தானியேல் சொன்னபோது, ராஜாவாகிய உமக்கு முன்பதாக நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்று சொல்லுகிறார். எனவே இந்த உலகத்திலே தானியேல் நீதிமானாய் வாழ்ந்தபடியினாலே தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் தமது தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். எனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே விடுவிக்கிறவர். அது மாத்திரமல்ல, அவர்கள் கர்த்தரை நம்பியிருந்தபடியினால் துன்மார்க்கரின் கைக்கு ஆண்டவர் நீதிமான்களை தப்புவிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்றாவது பிரிவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைகள் என்னவென்றால், ஒருவேளை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், ஆண்டவரின் விருப்பத்தை நீதிமான் நிறைவேற்றுகிறான், நீதிமானுக்கு வருகின்ற எல்லா நெருக்கங்களிலும் உபத்திரவங்களிலும் வேதனைகளிலும் சோதனைகளிலும் ஆண்டவர் நீதிமானை இக்கட்டிலிருந்து காப்பாற்றுகிறார். அது மாத்திரமல்ல, தேவனே நித்திய நியாயாதிபதி என்பதை நாம் நிச்சயமாய் அறிந்து கொள்ள வேண்டும். தீயவர்களின் குணத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் இருந்த இடம் தெரியாமற் போயிற்று. ஒருவேளை நான் அவனை தேடினேன், அவன் இல்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். எனவே தீயவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்களை ஆண்டவர் அழிந்து போவதற்கென்றே நியமித்திருக்கார். செழிப்பாய் காணப்படுவார்கள், ஆனால் ஒரு நிமிஷ பொழுதிலே இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவார்கள் என்பதாக இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த பூலோக வாழ்க்கையிலே நாம் நீதிமான்களை பின்பற்ற வேண்டும், உத்தமனை பார்த்திருக்க வேண்டும், அவர்கள் செய்கின்ற நற்செயல்களை நாமும் செய்ய வேண்டும் என்று சங்கீதக்காரன் நமக்கு மிக அழகாக கற்றுக் கொடுக்கிறார். இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே விடுவிக்கிறவர். இக்கட்டு காலத்தில் கர்த்தர் நீதிமானை விடுவிக்கிறார். அவர் ஒருவரே விடுவிக்கிறவர், அவர் ஒருவரே தப்புவிக்கிறவர், அவர் ஒருவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் என்பதை குறித்து இந்த சங்கீதத்தின் கடைசி பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே அநியாயம் செய்கிறவர்களை, அநீதி செய்கிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர்களை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நாம் நீதிமான்களாய் காணப்படுகிறோமா, அல்லது நான் துன்மார்க்கருடைய வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை நம்பி இருப்பதாக காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, நீதிமானாய் வாழக்கூடிய கிருபைகளை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் கர்த்தருடைய பார்வையிலே அருமையானவர்களாய் காணப்படுவீர்கள். கர்த்தருடைய முகம் உங்களை பார்த்திருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நாம் இந்த வார்த்தையின்படி நடப்போம். கர்த்தருக்கு பின் சென்று நடப்போம். பரிசுத்தமான வாழ்வை காத்துக் கொள்ளுவோம். நீதிமான்களாய் வாழ்வோம், உத்தமனாய் வாழ்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.